MP TR பாலு, எப்படி இப்படி திமுக இருக்கவங்கலாம் வந்து கொஞ்சம் கூட மண்டையிலலாம் உங்களுக்குலாம் எதுவுமே இருக்கவே இருக்காதா? மத்திய இணையமைச்சர் l murugan அவர்களை பற்றி நீ பேசுறீங்க, உனக்கெல்லாம் பேசுறதுக்கு ஏதாவது ஒரே ஒரு தகுதி இருக்கா? அறிவாலயத்தில் கால் மீதியா இருக்கிறவங்கெல்லாம் கமலாலயத்தோட குத்து விளக்கை பற்றி பேசக்கூடாது. அவர் படித்து படிப்படியாக முன்னேறி இருக்காரு. அவரோட முன்னேற்ற வளர்ச்சி பிடிக்காம அவர் இப்படி விமர்சனம் பண்றியே, நீ எல்லாம் வந்து என்ன படிச்சிருக்க, உங்களுக்குலாம் என்ன அடிப்படை தகுதி இருக்குன்னு நீங்களாம் பேசுறீங்க? சமூக நீதி பேசுற திமுக எத்தனை தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து உங்களை எம்எல்ஏ எம்பி நீ கொடுத்து வச்சிருக்க? 1000 வருடம் பழமையான கோயிலை இடிச்சு அதை நான் ஓட்டா மாத்திர வித்தை தெரியும்னு சொன்னா TR பாலு, இப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்குல்ல, உனக்கு உண்மையாவே தெம்பு திராணி இருந்துச்சுன்னா நீ சொல்லு பார்க்கலாம். முருகன்ஜி அவர்களை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? அடிப்படையில ஏதாவது ஒரே ஒரு தகுதி இருக்கா அவருக்கும் உனக்கும்? குத்து விளக்கு எங்க இருக்கு? அப்புறம் நான் வேற மாதிரி தான் நாங்களும் பேசுவோம். எங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாணி சட்டியும் சர்வ சட்டியும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. சர்வ சட்டின்றது சர்வம், சர்வன்றது முருகன்ஜி, சாணி சட்டின்றது யாருன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. உங்க ஆட்டத்துக்கெல்லாம் மிக விரைவிலே வந்து ஒரு முடிவு கட்ட தான் போறாங்க. இதுல உதயநிதி அண்ணா வந்து சொல்லியிருக்காரு, 2 நாள்ல சென்னையோட மழை வெள்ளத்தெல்லாம் வந்து நாங்க சீர் செஞ்சு மக்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திருப்பணும்னு சொல்லிட்டு. கோயம்பேட்டில் இருக்க பஸ்ஸை கிளாம்பாக்கத்துல கொண்டு போய் போட்டு ஒரு எமர்ஜென்சி கூட ஊருக்கு போக முடியல. எங்க வீட்டுல இருந்து கோயம்பேடு போகணும் நாங்க, கோயம்பேட்டில இருந்து கிளாம்பாக்கம் ஒரு மணி நேரம், அங்கிருந்து அப்புறம் ஊருக்கு போறோம். டபுள் டபுள் ஆகுது சார்ஜ் எல்லாம். ஏன் இப்படி? நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு விடியல் தரோம் விடியல் தரோம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை இருட்டுக்குள்ள தள்ளின குரூப்பு உங்க குரூப்பு. நீங்களாம் பேசலாமா? பேசுறதுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கா? என்ன தகுதி இருக்குன்னு நீங்களாம் பேசுறீங்க? அதனால அறிவாலயத்துல இருக்கிறவங்க எல்லாம் கமலாலயத்தை பத்தியும் கமலாலயத்துல இருக்கிறவங்கள பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. அடுத்தது நீங்க உள்ள போகாம பாத்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு எப்பவுமே அதிமுக ஆட்சியில இருக்கும்போது திமுக அமைச்சர் உள்ள போவாங்க, திமுக அமைச்சர்கள்லாம் ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக உள்ள போகும். இதுதான் மாறி மாறி நடக்கும். ஆனா இப்போ எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா ஒரு சென்னை மேயர் வந்து விருது வழங்கும் விழாவில் வந்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டே விருது கொடுக்கறது, ஃபோன் பேசிக்கிட்டே விருது கொடுக்கறதுலாம் உங்க ஆட்சியில தான் நடக்குது. உங்க ஆட்சி நடக்கும்போதே ஆளுங்கட்சி அமைச்சர்கள்லாம் புழலுக்கு போறதும் உங்க ஆட்சியில தான் நடக்குது. அதனால இருக்கிறத காப்பாத்திக்கிட்டு நல்லபடியா வீடு சேர போய் பாருங்க.